திருவாசகம். ஆத்மசுத்தி. ஆடுகின்றில்லை கூத்து உடையான் கழற்கு அன்பிலை என்பு உருகி பாடுகின்றில்லை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றில்லை சூட்டுகின்றதும் இல்லை துணையிலி பிணநெஞ்சே தேடுகின்றில்லை தெருவுதோறு அலறிலை செய்வது ஒன்று அறியேனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்லம் சொல்லுங்க. அப்புறம் என்ன சொல்லணும்? லைக் பண்ணுங்க. எல்லாரும் திருவாசகம் படிங்க. சரி தங்கப்பிள்ளை நேராக பாருங்க. செல்லப்பிள்ளை நேராக பாருங்க. ஆ, thank you, thank you.